கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான குற்றவாளிகள் 3 பேர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்றனர். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குற்றவாளிகள் 3 பேரையும் காவலில் எடுத்து விசாரிக்கவும் காவல்துறை தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ்குமார். சுரேஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நான் கடந்த 2ஆம் தேதி இரவு கோவை விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவி ஒருவரை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியதன. இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக 3 பேரை காவல்துறையினர் சுட்டுப்பிடித்தனர். அதாவது தவசி, கார்த்தி, காளீஸ்வரன் ஆகிய 3 பேரை காலில் சுட்டு பிடித்தனர். அவர்களுக்கு கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை முடிய பெற்று குண்டுகள் அறுவை சிகிச்சை மூலம் மீட்கப்பட்டு அவர்கள் கோவை சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த நிலையில் அவர்களை தொடர்ந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பொருட்டு காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மூவரையும் அடையாளம் காணும் பொருட்டு பாதிக்கப்பட்ட மாணவி மற்றும் அவருடைய நண்பரை வைத்து அடையாளம் காட்டும் பணிகள் அனைத்தும் முடிவு பெற்றுவிட்டன. இந்நிலையில் நீதிமன்ற காவலில் உள்ள மூவரையும் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிப்பதற்காக காவல்துறையினர் மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். இது தொடர்பாக 3 பேரையும் தற்சமயம் கோவை நீதிமன்றத்திற்கு, அதாவது மகிழா நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் சுட்டுப்பிடிக்கப்பட்ட காரணத்தினால் அவர்கள் 3 பேரையும் ஆம்புலன்ஸ் மூலம் காவல்துறையினர் அழைத்து வந்து தற்சமயம் ஆஜர்படுத்தி இருக்கிறார்கள். மூவரையும் 3 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அம்மனு மீதான விசாரணை மீது காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கிய பிறகு 3 பேரிடமும் மேற்கொண்டு பல்வேறு கோணங்களில் இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு 30 நாட்களுக்குள் இந்த வழக்கு தொடர்பாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square feetனு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 89397 50009.